Hi friends, welcome to Nilan YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க. ஸோ நம்ம எல்லாருமே அப்பளத்தை மொறு மொறுன்னு சாப்பிட தான் ஆசைப்படுவோம். ஸோ மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய இந்த அப்பளத்தை வந்துட்டு நமத்து போயிடுச்சுன்னா நமக்கே சாப்பிட ஒரு விருப்பம் இருக்காதுங்க. ஸோ நீங்கள் மதியம் பொரிச்ச அந்த மொறு மொறுவலான அப்பளம் திரும்ப நைட்டுக்கு எடுத்துக்கும் போது நமத்து போயிடுச்சுன்னா அதை எப்படி திரும்ப நம்ம மொறுமொறுப்பாக ஆக்குறன்ற அந்த ட்ரிக்ஸை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ நான் வந்துட்டு மதியம் பொரிச்ச அப்பளத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு நமத்து போய் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த நமத்து போன இதே அப்பளத்தை திரும்ப எப்படி மொறுமொறுன்னு ஆக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வானொலியை வச்சுட்டு அதில் எண்ணெயை ஹீட் பண்ணி அதே எண்ணெயில் திரும்ப இந்த அப்பளத்தை நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட் டைம் பொரிக்கிறப்ப என்ன ஒரு மொறுமொறுப்பில் இருந்ததோ அந்த மாதிரி ஆகிடுங்க. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு மொறுமொறுன்னு இருக்குன்ட்டு. ஸோ இதை ஒன்ஸ் நீங்கள் பண்ணலாம், அகைன் அண்ட் அகைன் பண்ணிங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜேபி நிலன் சேனல்.